ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது மிக மிக முக்கியகரமான நாட்களாகவே அமைய போகிறது. காரணம் என்னன்னா, அடுத்த 7 நாட்கள்ல தான் சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த 2025 புது வருடத்துடைய முதல் வாரமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் அடுத்த 7 நாட்களானது மிக முக்கியகரமான நாட்களாகவே அமையக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில படாத பாடுபட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்க்காத சில சம்பவங்கள் எல்லாமே தொழில் ரீதியாக நடந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க ஓரளவுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப சில நல்ல விஷயங்களானது நடக்காமலும் இருந்திருக்கலாங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் பின்னடைவை சந்தித்து இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருந்தாலுமே தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மன அழுத்தத்துல இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏண்டா நமக்கு தொழில் இப்படி இருக்கு அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தோடு ஒரு புலம்பலோடு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய மன அழுத்தத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது அமைய போகிறதா? கிரகங்களானது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கா? தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழலானது இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களிலாவது கிடைக்க ஆரம்பிக்குமா? ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாமா? இல்லை என்றால் தற்போது இருக்கக்கூடிய தொழிலை பார்த்து கொள்வதே உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடுமா என்பது குறித்து தெரிந்து கொள்வதோடு ஆரோக்கியமானது எப்படி அமைய போகிறது, குடும்ப வாழ்க்கையானது எப்படி இருக்க போகுது என்பது குறித்து எல்லா தகவலையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் நீங்களும் கடந்த வாரத்தில் உங்களுக்கும் நிலைமை இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த நிலை இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/1/2025 புதன்கிழமையில இருந்து வரப்போகின்ற 7/1/2025 செவ்வாய்க்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தால சூரியன் தனுசு ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு மாறப்போகிறார். செவ்வாய் கடக ராசியில இருக்காரு. புதன் விருச்சிக ராசியில நின்று பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்பராசியிலேயோ அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா பாதகமாக அமைய போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்க்கும்போது இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்காரு. சோ அடுத்தவர் கூறக்கூடிய ஆசை வார்த்தைக்கு மயங்கி அகலக்கால் வைக்க வேண்டாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரத்தில் தொழில் ரீதியாக பின்னடைவை சந்தித்து இருந்திருப்பீங்க. ஸோ நிதி ரீதியாக பெருசாக பார்த்தீங்கன்னா வருமானம் வந்திருக்காது இல்லையா? ஸோ இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா மனதளவில் பார்த்தீங்கன்னா சோர்வடைஞ்சு இருந்திருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் மற்றவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது மற்றவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கிட்டேன், இந்த தொழில் தான் நான் செஞ்சேன், எனக்கு சிறப்பான லாபம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைக்கு மயங்கி சில விஷயங்கள்ல நீங்க அகலக்கால் வைக்க வேண்டாம். அவங்களுக்கு நடந்துருச்சு எனக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா எந்தவித விஷயங்களிலும் முன்பின் யோசிக்காம அதை நீங்க தொடங்க வேண்டாங்க. அதன் மூலமாக நிச்சயமாக பாத்தீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு என்பதன் காரணத்தால முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா யார் கூறக்கூடிய ஆசை வார்த்தைக்கும் மயங்கி அவங்க சொல்லிட்டாங்க அது நமக்கும் அப்படியே நடக்கும் அப்படின்னு நீங்க அவங்களுடைய ஆசை வார்த்தைக்கு மயங்கி போய் அதை நீங்க அப்படியே செய்ய வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் சுத்தமாகவே கிடைக்காது, நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் போலவே தாங்க ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு லாபம் கிடைக்காது, மந்தமாகத்தான் நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சந்திரனுடைய நகர்வுகளானது பல நன்மைகளை கொண்டு வந்தாலுமே கையில காசு தங்குவது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கக்கூடும். எனவே இந்த வாரத்துல, அதாவது அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சந்திரனுடைய நகர்வுகள் வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலேயே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு எதிர்ப்புகளானது உருவாகும் என்பதால துணிச்சலுடன் அதை முறியடித்து வெற்றியை காணக்கூடிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில தான் தனுசு ராசி நேயர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு எந்தவித வெற்றியுமே எளிமையாக கிடைச்சிடாதீங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்ட பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி வாய்ப்புகளை உங்களால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதால தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல நீங்க நடந்து கொள்ள வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலையில தான் இருக்கீங்க. புதன் 12ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வெளியூர் பயணங்களால சில அலைச்சல்களும் உடல் அசதிகளும் அவ்வப்போது உண்டாகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பயன்கள் என்பது குறைவாகத்தாங்க இருக்கக்கூடும். பெருசா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சில காரியங்களுக்காக வெளியூர் பயணங்கள் சென்று வந்திருப்பீங்க. அப்படி நீங்க செல்லக்கூடிய காரியங்கள்ல பாத்தீங்கன்னா முழுமையான அதிர்ஷ்டமானது உங்களுக்கு கிடைக்க போவது கிடையாது, கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
எனவே நீங்கள் வெளியூருக்கு ஏதாவது பயணம் செல்றீங்க, ஏதாவது வேலை நடக்கணும் அப்படின்ட்டு இருந்தால் நீங்கள் வந்து பயணம் செல்வதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா அந்த வேலை இன்று முடியக்கூடுமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கொண்டு, அதே போல் நீங்கள் யாரை பார்க்க போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த நாள் வந்திருக்காங்களா அப்படிங்கிற சில சின்ன சின்ன விஷயங்களை கேட்டறிஞ்சிட்டு அதன் பிறகு பயணம் சென்றுட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்குங்க. பயணங்களின் மூலமாக ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்காமல் பார்த்து கொள்ளலாங்க. ஏன்னா ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஏதாவது வந்து கவர்மெண்ட்ல உங்களுக்கு வேலை நடக்கணும், ஏதாவது சைன் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாகி புறப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வராமல் போயிருக்கலாம், லீவ் போட்டிருக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வேறு ஏதாவது வந்து பிஸ்னஸ் மீட்டிங் இருந்திருக்கலாம், ஏதாவது வந்து இது போன்ற கான்ஃபரன்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க அந்த இதில் அட்டன் பண்ணும்போது இங்கே வராமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் பயணம் செஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித புண்ணியமும் இல்லாமல் இருந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான அலைச்சல்கள் ஏற்படலாம் என்பதால் இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போகக்கூடிய ஆஃபீஸர் நீங்கள் எதுக்காக செல்றீங்களோ அந்த வேலை அன்றைய நாள் முடியுமா அப்படிங்கிற விஷயத்த ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டு போவது நல்லதாக இருக்க கொடுங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாகவே குழந்தை இல்லாமல் மனக்கவலையோடு இருந்து வந்த தனுசு ராசி நேயர் தம்பதியினருக்கு மகிழ்ச்சியான செய்தியை மருத்துவர்கள் சொல்லக்கூடிய நேர காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக தனுசு ராசி நேயர்கள் ஏங்கிக் கொண்டு இருந்தீங்களோ அவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகளானது அவங்களுடைய காதுக்கு வந்து சேரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற பல நல்ல விஷயங்களானது குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான சூழலானது உருவாக கொடுங்க. ஏனென்றால் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு தான் அந்த வருத்தம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ரொம்ப நாட்களாகவே எனக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்காதா, இந்த மாதம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த அந்த தம்பதிகளுக்கு மருத்துவர்கள் சொல்லக்கூடிய நல்ல செய்தியானது இப்போது கிடைக்க போகிறது. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக ஆவதற்கான வாய்ப்புகள் இப்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது மாதிரியான பல நல்ல விஷயங்களானது மகிழ்ச்சியான செய்தியை மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. மனமொத்த காதலர்கள் மனக்கசப்பால பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால காதலர்கள் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. எந்தவித விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுங்க. ஒரு வாழ்க்கைக்கு ஒரு உறவுக்கு அதிகப்படியான ஒரு நம்பிக்கையை சேர்ப்பது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்பிக்கை வேண்டும். உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நீங்கள் அந்த உறவுகளில் சம்பாதித்து விட்டாலேயே உறவுக்குள்ள எந்தவித பிரச்சனைகளுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் எதிர்பார்த்த லாபமானது தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகிறது.
ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்துட்டு வருவீர்கள். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் உல்லாச பயணம் சென்று வருவீர்கள். இது மாதிரியான சில நல்ல விஷயங்களுமே கூட தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஓவராலாக பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சில இடங்கள்ல அதிர்ஷ்டத்தையும் சில இடங்கள்ல சவால்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமலும் பார்த்து கொள்ளலாம்.
மேலும்
இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.